Annamalai சந்திப்பு, திமுக எதிர்ப்பு, கஸ்தூரி ரூட்டு வேற லெவல்ல இருக்கு. 2019ஆம் ஆண்டு மிகுந்த நம்பிக்கையோடு மக்கள் திமுகவிற்கு வாக்களித்ததற்கு தற்போது பெரும் ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் சந்தித்து வருகிறார்கள். ஏனென்றால் தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் தேர்தலுக்கு முன்பாக எதிர்க்கட்சியாக இருந்த பொழுதும் பல அதிரடி திட்டங்கள் குறித்தும் நலத்திட்டங்கள் குறித்தும் செயல்பாடுகள் குறித்தும் பேசி வந்த திமுக 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் மக்களை கவரும் அதிக வாக்குறுதிகளை பட்டியலிட்டிருந்தது. அந்த வாக்குறுதிகள் அனைத்தும் சாமானிய மக்களிடமிருந்து அரசு வேலையில் பணிபுரியும் ஊழியர்கள் அனைவருக்கும் அதிக பலனளிக்கும் வகையில் வாக்குறுதிகள் இடம்பெற்றதால் மக்கள் அனைவரும் திமுகவிற்கு நம்பி வாக்களித்து ஆட்சியில் அமர வைத்தனர். ஆனால் தற்பொழுது சாதாரண மக்களிலிருந்து அரசு ஊழியர்கள் வரை அனைவருமே தற்போது ஆளும் அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதற்கான சூழ்நிலையை திமுக அரசே ஏற்படுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஆசிரியர் ஊழியர் சங்கங்கள், போக்குவரத்து ஊழியர் சங்கங்கள், அரசு பணியாளர்கள் என அனைத்து தரப்பினரும் முன்வைத்த கோரிக்கைகளையே தனது வாக்குறுதிகளாக திமுக குறிப்பிட்டிருந்தது. அந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை, மக்களின் கோரிக்கைகளையும் நிறைவேற்றவில்லை. அதற்கு மாறாக பல பிரச்சனைகளையும் சமூக அவலங்களையும் தமிழகம் சந்தித்து வருகிறது. இதுவரை எந்த ஒரு ஆட்சியிலும் நடைபெறாத வகையிலான பட்டின பிரவேசத்திற்கு தடை, பிறகு எதிர்க்கட்சிகளின் விமர்சனத்தால் அந்த தடையை மீண்டும் எடுத்துக் கொண்டது. பட்டியலின மக்கள் உபயோகப்படுத்தும் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்ட விஷயம், பள்ளியில் தன்னுடன் பயிலும் சக மாணவரை தீண்டியதோடு அது குறித்து ஆசிரியரிடம் புகார் அளித்ததற்காக அரிவாளால் அந்த மாணவனின் வீட்டிற்கே சென்று சக மாணவர்கள் வெட்டிய சம்பவம் என அனைத்துமே தமிழகத்தை அதிர வைக்கிற செய்திகளாக வெளியாகி வருகிறது. இது மட்டுமின்றி தற்போது போதைப் பொருள் கடத்தல் குறித்த செய்திகளும் தமிழகத்தில் பரபரப்பாக வெளியாகிறது. மேலும் கடத்தல் கும்பலில் சம்பந்தப்பட்ட பலருக்கும் தமிழகத்தில் இருப்பவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. சரி, திமுக வாக்குறுதியை தான் நிறைவேற்றவில்லை, பல சமூக பிரச்சனைகள் ஏற்படுகிறது, மக்களின் உயிரையாவது காக்குமா என்று மக்கள் எதிர்பார்ப்புக்கும் இல்லை என்ற வகையிலான பதிலை கொடுத்திருக்கிறது திராவிட மாடல். அதாவது திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து தமிழக அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் சரியான நேரத்திற்கு வராமல் இருப்பதும், செவிலியர்களே பெரும்பாலான நோய்களுக்கு மருந்து அளிப்பதாகவும் சிகிச்சை கொடுப்பதாகவும் அரசு மருத்துவமனையை நாடிச் செல்லும் பொதுமக்கள் குற்றம் சுமத்தி வந்தனர். மேலும் அரசு மருத்துவமனையில் சிறு குழந்தையின் கையில் தவறான சிகிச்சை கொடுக்கப்பட்டதால் அந்த குழந்தைக்கு கையே பறிபோகும் நிலை ஏற்பட்டது. இப்படி பல அதிர்ச்சிகர சம்பவங்கள் அரசு மருத்துவமனைகளில் நடைபெறும் செய்திகளும் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் மற்றுமொரு பரபரப்பான செய்தி இணையதளங்களில் வைரலாகி வருகிறது.
வலிப்பு நோய் ஏற்பட்ட 9 மாத குழந்தையை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு பெற்றோர்கள் காலை 6 மணிக்கு தூக்கி வந்துள்ளனர். அப்பொழுது செவிலியர்கள் மருந்து கொடுத்து மருத்துவத்திற்காக காத்திருக்கும்படி கூறியதாகவும் காலை 10 மணி வரை மருத்துவர்கள் வரவே இல்லை என்றும் குழந்தையின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். மறியலில் ஈடுபட்டவர்களை கலைந்து செல்லுமாறு போலீசார் கூறியதாக தெரிகிறது. இருப்பினும் மறியலிலிருந்து பின்வாங்காத குழந்தையின் உறவினர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு சமூக ஆர்வலரும் முன்னாள் நடிகையுமான கஸ்தூரி, என்னது மயிலாடுதுறையா, மக்கள் அவதியா, அதெல்லாம் எதுக்கு பேசுறீங்க, மணிப்பூர் பத்தி கேட்டியா, பாலஸ்தீனத்தை பத்தி என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு திராவிட அரசின் செயலுக்கு விமர்சனம் தெரிவித்திருக்கிறார். முன்னதாக இவர் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai யின் நடைப்பயணத்தின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.